Welcome to குட்டிமா சமையல். இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச, குழந்தைங்களுக்கும் பிடிச்ச, கடையில் வாங்குகிற மாதிரியே சாஃப்டான பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1/4 கிலோ மைதா மாவை சல்லடையில் சலிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இது 2 கப் அளவு இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டே வரணும். எவ்வளோக்கு எவ்வளோ பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பரோட்டா சாஃப்டாக வரும். கிட்டத்தட்ட 15 நிமிஷமாவது பிசையணும். அப்போதான் நல்லா சாஃப்டான பரோட்டா வரும். இந்த மாதிரி ஸ்டேஜில் காற்று போகாத மாதிரி தட்டு போட்டு மூடி வச்சிடணும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சின்ன சின்னதாக உருட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு பிளேட்டில் கொஞ்சோண்டு ஆயில் அப்ளை பண்ணி தட்டில் நல்லா மாவை பரவி விட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் ஒரு கத்தியை எடுத்து நல்லா கீறி விட்டுட்டே வரணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாவை நல்லா திரட்டி இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரோல் பண்ணி மெதுவாக தட்டி விடணும்.
அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல்லில் போட்டு எடுத்தால் சுவையான சாஃப்டான பரோட்டா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.